ரெட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆட்சி மேலிடம் அதானி சந்திப்பு காரணம் தொழிலா இல்லை அரசியலா? பின்னணியில் மூன்று முக்கியமான விஷயங்களை அடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கிரானைட் முறைகேடுகளில் ஒரு பெரிய ஒரு டீல் சத்தமில்லாமல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே KN Nehru அமைச்சர் அவரை சுற்றிய ஒரு உரசல் பரபரப்புங்க, உட்கட்சி சமாச்சாரம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பெரிய மன உளைச்சல்ல இருக்காரு TTV Dinakaran அப்படின்னு தகவல் வருதுங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் இந்த பின்னணிகளை நிறைய பதிவு செஞ்சிருக்காரு. வழக்கம் போல இன்றைய JV Breaks விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதானி ஆட்சி மேலிட சந்திப்பு தொழிலா அரசியலா? பின்னணியில் முக்கிய டீல், மூன்று காரணங்கள். கடந்த 9ஆம் தேதி சென்னைக்கு வந்து ஆட்சி மேலிடத்துக்கு நெருக்கமான உறவுகளை சந்திச்சார் இல்லையா திரு அதானி. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி அதானி மட்டும் வர கிடையாதுங்க. அதானி குழுமத்துடைய நிர்வாக இயக்குனரும் அவருடைய சகோதரருமான திரு ராஜேஷ் சாந்திலால் அதானி, அப்புறம் துறைமுக நிர்வாக இயக்குனரும் அவருடைய மகனுமான திரு கரண் அதானி அவங்களும் வந்திருந்தாங்க. தொடக்கத்தில் ஆட்சி மேலிடத்தை சந்திக்கிறதுக்கு தான் ரொம்பவே முயற்சி செஞ்சாங்க. ஆனால் ஆட்சி மேலிடமோ சர்ச்சைகளுக்கு பயந்து அவங்க சந்திக்கிறதுக்கு தயங்கினாங்க. அதே நேரத்தில் ஆளும் தரப்புக்கு மிக நெருக்கமானவர்களை மட்டும் சந்தித்து விட்டு கிளம்பி இருக்காங்க அதானி டீம். சரி, எதுக்காக வந்தாங்க, என்னங்க நடந்தது? கடந்த ஜனவரி மாசத்துல சென்னையில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கிட்டத்தட்ட 42,700 கோடி ரூபாய், அதாவது 42,700 crores அளவில் நம்முடைய தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்காக பல்வேறு ஒப்பந்தங்களையும் அதானி குழுமம் போட்டாங்க இல்லையா? அது சம்பந்தமாக பேசுவதற்காக வந்திருக்கலாம். இரண்டாவதாக, ஏற்கனவே திருவனந்தபுரம், லக்னோ, அகமதாபாத் உள்ளிட்ட 6 விமான நிலையங்களை அதானி குழுமம் நிர்வகிச்சிட்டு இருக்கு இல்லையா? இப்ப கூடுதலாக புதிதாக அமைய இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கும் வந்திருக்கலாங்க. மூன்றாவதாக, கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு தரம் குறைந்த நிலக்கரி வழங்கியதால அரசாங்கத்துக்கு 6,000 கோடி ரூபாய் அளவுல இழப்பீடு ஏற்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கை விசாரிக்க தமிழ்நாடு அரசாங்கமும் ஒப்புதல் கொடுத்திருக்கு இல்லையா? இது தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டு தரப்புமே ஓப்பனாக பேசாததால இப்படியான யூகங்கள், பல்வேறு யூகங்களும் வந்து கொண்டிருக்குங்க. ஆனால் இது மட்டும்தான் பின்னணியா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, சமீபத்தில் ருஷ்யாவுக்கு பிறந்த நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி கடல் வாணிபத்தை மேம்படுத்துவதற்காக ஏற்கனவே இருக்கக்கூடிய மும்பை மாஸ்கோ இடையிலான கடல் வழி பாதை வந்துட்டு உருவாக்கப்பட்டது. இப்ப விளாடிவோஸ்டாக் நகரங்களுக்கு இடையே புதிதாக கிழக்கு கடல் வழி பாதையை உருவாக்கும் முயற்சியிலையும் இரண்டு நாடுகளும் இறங்கி இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காங்க.
பிரதமர் மோடி பேசிய அடுத்த தினம்தான் அதானி இங்க சென்னைக்கு வந்திருக்காரு. ஸோ காட்டுப்பள்ளி துறைமுகத்தை 6000 ஏக்கர் அளவுல விரிவாக்கம் செய்யும் திட்டம் தொடர்பாகவும் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இவை எல்லாமே தொடக்க நிலையில இருக்கக்கூடிய திட்டங்கள் தாங்க. பொதுவாகவே அதானி முதற்கட்ட பேச்சுவார்த்தையில பங்கேற்க மாட்டாரு. அதனால நிச்சயமாக அவரு தொழில் சார்ந்து பேசுவதற்கு இங்க வந்திருக்க வாய்ப்புகள் குறைவுங்க. ஸோ பின்னணியில வேறு ஏதோ முக்கியமான அரசியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. காரணம் எதுவாக இருந்தாலுங்க, நம்முடைய இந்தியாவை அதானியிடம் அடமானம் வைத்து விட்டது மோடி அரசாங்கம் அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய திமுக நம்முடைய தமிழ்நாட்டை அதானியுடைய வேட்டை காடாக்க அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சியினர். கிரானைட் குவாரிகள் முறைகேடு பின்னணியில் மெகா டீல். சமீபத்தில் கிரானைட் குவாரிகளுடைய முறைகேடுகள் தொடர்பாக விரிவான ஒரு அறிக்கையும் சமர்ப்பிச்சார் இல்லையா அமைச்சர் திரு துரைமுருகன். அதாவது மதுரை கிரானைட் குவாரி முறைகேடுகள் தொடர்பாக முழுமையாக விசாரித்து விரிவாக அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு வெவ்வேறு காலகட்டங்களில் 3 குழுக்கள், முக்கியமான குழுக்கள் அமைக்கப்பட்டதுங்க. பின்னாடி அந்த அறிக்கைகள் அரசாங்கத்துக்கிட்டே ஒப்படைக்கப்பட்டதுங்க. அந்த அறிக்கைகளை ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு பரிந்துரை அளிக்க ஓய்வு பெற்ற மதிப்புமிகு நீதியரசர் ஜோதிமணி அவர்களுடைய தலைமையில குழு ஒன்றை கடந்த ஆண்டு அமைத்தது திமுகவுடைய அரசாங்கங்க. அந்த குழு தான் தற்போது அமைச்சர்கிட்ட அது சம்பந்தமான விரிவான அறிக்கையும் சமர்ப்பித்திருக்கு. அந்த அறிக்கையில தாங்க அனுமதி அளிக்கப்பட்ட அளவையும் கடந்து கற்களை வெட்டி எடுத்த சுமார் 83 குவாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு பரிந்துரைத்திருக்கு இந்த குழுங்க. இந்த அறிக்கையில தான் மதுரை குவாரி தொழில கொடிகட்டி பறக்கின்ற 3 எழுத்து முக்கியமான தொழிலதிபர் இருக்கார் இல்லையா, அவரு வசமா சிக்கி இருக்காருங்க. ஸோ துறையின் மேலிடத்தை கவனித்தால் போதும் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம் அப்படிங்கிறது அவருடைய கணக்கா இருக்கு. ஆனா இந்த விஷயங்களை ஸ்மெல் செஞ்ச சவுத்தில் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை சார்ந்த மிக முக்கியமான ஒரு அதிகாரி என்கிட்ட கொடுங்க, இந்த டீலை நான் முடிச்சு தரேன் பிரச்சனை இல்லாம அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முக்கியமான ஒரு மணல் தொழில் அதிபரும் என்கிட்ட கொடுத்துருங்க நான் பார்த்துக்கிறேன் டீலை முடிச்சிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காருங்க. இதுல ரெண்டு தரப்புமே தனித்தனியாக டீல் பேசினாலும் சொல்லி வச்ச மாதிரி மிகப்பெரிய அளவில் பெரும் தொகையை எதிர்பார்க்கறதால அரண்டு மிரண்டு போயிருக்கிறார் தொழிலதிபர் அப்படிங்கிறாங்க துறை ரீதியிலான சில முக்கியமான அதிகாரிகள் நம்முடைய கழுகார்கிட்ட. KN Nehru versus Soundara Pandian, இது லால்குடி உஷ்ணம். அமைச்சர் திரு KN நேருவுக்கும் லால்குடி எம்எல்ஏ திரு சவுந்தரபாண்டியனுக்கு இடையே மறுபடியும் உரசலாமே இப்படி ஒரு கேள்வியை முன் வச்சா, ஆமாங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கு. சமீபத்தில் லால்குடி நகராட்சிக்கு கழிவு நீர் அகற்றக்கூடிய அந்த வாகனத்தை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை தொகுதி எம்எல்ஏவுக்கு தெரியாமலே நடத்தி முடிச்சிருக்காரு அமைச்சர் KN நேருங்க. அந்த கடுப்பை தான் சவுந்தர பாண்டியனும் வழக்கம் போல முகநூலில் கொட்டி தீர்க்க ரெண்டு தரப்புக்கும் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு உரசல் பத்திக்கிச்சுங்க. ரெண்டு பேருக்குமே உரசல் இருக்கிறது உண்மைதாங்க. அதை மேலும் மேலும் ஊதி பெருசாக்கி இந்த பிரச்சனையை பூதாகரமாக மாத்துறது திருச்சி மத்திய மாவட்ட செயலாளரான திரு வைரமணி தாங்க. லால்குடி தொகுதியை குறிவைத்திருக்கக்கூடிய வைரமணி சவுந்தரபாண்டியன் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அதை ஊதி பெரிதாக்கி அமைச்சர் கே என் நேருடைய கவனத்துக்கு கொண்டு போயிடுறாரு. அவங்க தரப்பு தான் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பிரிச்சு வைக்க பார்க்குறாங்க அப்படின்னு போட்டு உடைக்கிறாங்க திருச்சி உடன்பிறப்புகள். நான் வெளியில எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உட்கட்சியில் இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நிஜமாக என்னால் தூங்க முடியலைங்க அப்படிங்கிறதான் முதலமைச்சர் தரப்பு மைண்ட் வாய்ஸாக இருக்குமோ என்னவோ. எடப்பாடியின் ஸ்டெப்ஸ் மன உளைச்சலில் TTV கடும் மன உளைச்சலில் இருக்காரு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran. உங்களுக்கு தெரியுமா கழுகாரு அப்படின்னு தகவல் வருதுங்க. என்ன காரணங்க அப்படின்னு விசாரிச்சா வேற என்ன, சமீபத்தில் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட அமமுகவுடைய செயலாளரான திரு மண்டபம் முனியசாமி அவரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய முன்னிலையில மறுபடியும் அதிமுகவில் இணைஞ்சிட்டார் இல்லையா? இதுதான் டிடிவிக்கு ஷாக்கோ ஷாக்காக மாறி இருக்குங்க. அவருடைய பதவிக்கு வேற ஆள் கிடைக்காம ரொம்பவே தவிச்சு போயிட்டாரு டிடிவிங்க. அட்லாஸ்ட் என்ன பண்ணார்னா கிழக்கு மேற்கு ரெண்டையும் ஒன்னாக்கி மேற்கு மாவட்ட செயலாளர் திரு முருகனையே ஒருங்கிணைந்த மாசேவாக பொறுப்புக்கும் கொண்டு வந்திருக்காரு TTV. ஆள் இல்லாமல் போனதால கிடைக்காததால என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, ரெண்டு மாவட்டத்தை ஒன்னாக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு புலம்பல் சத்தம் எக்கச்சக்கமாக அமமுக முகாம்ல இருந்து கேட்டுட்டு இருக்கு. இந்த துயரம் போதாதுன்னு இன்னொரு பக்கமும் அதிமுக முகாம்ல இருந்து திருமதி வி.கே. சசிகலா அவங்களுடைய தரப்புக்கும் சில முக்கியமானவங்களாம் பேசிட்டு இருக்கிறதும் பேரிடியாக TTV தரப்புக்கு மாறி இருக்குங்க. அதே நேரத்தில் அமமுக தான் அதிமுகவுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கு. அங்கிருந்து மிக முக்கியமான பொறுப்பாளர்களை இங்கே அதிமுக பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு அசைன்மெண்ட்டையும் எடப்பாடி கொடுத்திருக்காரு. மிக முக்கியமாக சவுத்துலேருந்து நிறைய பேரை தட்டி தூக்கிட்டோம்னா சவுத்தில் நமக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு மாயை வந்து உடஞ்சிரும், அந்த பிம்பம் உடஞ்சிரும். மேலும் சவுத்தில் நம்ம தீவிரமாக செயல்படவும் இது வந்து வாய்ப்பாக மாறும். எக்காரணம் கொண்டும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வி.கே. சசிகலா, திரு OPS, TTV உள்ளிட்ட யாரையும் சேர்த்துக்க கூடாது. அதனால நம்முடைய பலத்தை பெருக்க ஆப்பனன்ட் டீமை உடைக்கிறத தவிர வேற வழி இல்லை, தீயாக வேலை பாருங்க அப்படின்னு சவுத்தில் இருக்கக்கூடிய மாஜிக்களுக்கும் முக்கியமான மாசேக்களுக்கும் கூடுதல் பொறுப்பையும் கொடுத்துருக்காரு எடப்பாடி. எங்க ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு 40க்கு 40 தோல்வியை சந்திச்சுட்டு விட்டதையே பிடிக்க முடியலன்னு வெசனத்தில் இருந்துட்டு இருக்கோம். இதில் புதுசு புதுசாக அசைன்மெண்ட்டை கொடுத்து எங்கள் பாக்கெட்டை காலி பண்ணுறாங்களே அப்படிங்கிற புலம்பல் சத்தமும் சவுத்துலேருந்து வெளிப்படுவதையும் கேட்க முடியுதுங்க. இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.